Hello viewers, Alleppey boat house பார்த்துட்ருக்கீங்க. என்ஜாய் பண்ணுங்கள். போக போக முடியாமல் வீட்டில் இருந்து நம்ம பார்க்கலாம் இல்லையா? அதுக்காகத்தான் நான் போட்டுருக்கேன். பாருங்கள், இவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணிட்டு அந்த போட்டில் போகிறத பாருங்களேன், எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? பாருங்கள் பாருங்கள், எல்லோரும் இந்த போட்டில் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இப்படிலாம் போகிறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் மட்டும் பார்த்தா போகாது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. அவங்கவுங்க அவங்கவுங்க உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. போட்டுக்குள்ளே தாங்க இது சாப்பிட்றது எல்லாமே. நான் சொல்லியிருக்கேன் நேற்றுக்கே, போட்டுக்குள்ளே தான் அவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணி மத்தியானம், காலம்பரை, சாயங்காலம், நைட்டு அவங்க போட்டை விட்டு இறங்குற வரைக்கும் எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. எல்லா சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும். காலையில் கூட புட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய டைனிங் ஹால் நேற்று காமிச்சிருந்தேன். பாருங்கள், எல்லோரும் அவங்க பாருங்களேன். நம்ம வீட்டில் இருந்தால் என்னங்க இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஒரு இடத்துக்கு போனால் அது நல்லா நம்ம என்ஜாய் பண்ணி இவங்களோடெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதெல்லாம் இருக்கிற சந்தோஷமே தனிதானே. நீங்களே சொல்லுங்கள் வியூவர்ஸ், கமெண்ட் போடுங்க. நாங்கள் ஃபேமிலியாக போனோம், ஆனால் இவங்க குரூப்பாக போயிருக்காங்க. அது குரூப்பாக போகிறாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், போட்டில் உட்காந்து எல்லோரும் சிரிச்சுட்டு பேசிட்டு ஜாலியாக என்ஜாய். அந்த இயற்கை காட்சிகளெல்லாம் நமக்கு அதானே பிடிக்கும். இயற்கை காட்சிகளோடு சேர்ந்து அவங்க அந்த போட்டில் பயணம் பண்ணுற விதத்தை பாருங்கள். ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்கங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இவங்க வந்து பெரிய குரூப்பாக போயிருக்கனால அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா சூப்பராக பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல போயிருக்காங்க பாருங்கள். வீட்டில் இருந்து நீங்கள் பார்க்கலாம் இல்லையா, என்ஜாய் பண்ணலாம் இல்லையா? சும்மா அப்படியே டைம் பாஸ்க்காக அதுக்காக தான் நான் போட்டு விட்டுருக்கேன். இன்னைக்கு பாருங்கள், எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ன ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், அவங்க பாருங்கள், ஃபோட்டோவுக்கு திரும்ப அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்க திரும்புகிறாங்க பாருங்கள். எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருக்குது. இதில் ஹைலைட் ஒன்று இருக்குங்க பாருங்கள். இதில் ஒரு ஹைலைட் ஒன்று இருக்குது. ஒரு தாத்தா வந்து ஜோடியாக வந்து உட்காந்து போகிறது ஹைலைட்டுங்க. அது ரொம்ப ஜாலியாக இருக்கும் பாருங்க. ஏதோ பேசிக்கிறாங்க, அதெல்லாம் ஜாலியாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மட்டும் பார்த்தா போகாது இல்லையா, அதான் உங்களுக்காக காமிச்சின்னு இருக்கேன். நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமே. பாருங்கள், தாத்தா பாட்டி வயசானவங்க பாருங்கள், இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குமா சொல்லுங்கள். இவங்களோட போகிறதுனால தானே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பாருங்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க பாருங்கள், ஜோடியாக உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கோம்ஸை. அவங்க ஜோடியாக உட்காந்து எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு சந்தோஷத்தை பாருங்கள் அவங்களுக்கு. மேலே கை போட்டு ஜாலியாக உட்காருங்க ஜோடியான்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க ஜாலியாக இருக்கும், ஜோடியாக உட்காந்துருக்காங்க. நன்றி வணக்கம் சொல்லலாமா? அதுக்கு முன்னால் எப்படி இருந்தது கமெண்ட் போடுங்க. உங்களுக்காக போட்ட வீடியோக்காக நன்றி வணக்கம்.